கோவை அவிநாசி சாலையில உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்ட்வின்ஸ் வரைக்கும் சுமார் 10 கிலோமீட்டர் நீளத்துக்கு 1781 கோடி ரூபாய் மதிப்புல மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கு. ஜி.டி. நாயுடு மேம்பாலம் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்ட இந்த பிரம்மாண்ட மேம்பாலத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாரு. மேலும் இந்த பாலத்துல முதல்வர் பயணமும் மேற்கொண்டாரு. இந்த நிகழ்ச்சியில ஜி.டி. நாயுடுவுடைய குடும்பத்தினர் மற்றும் தொழில்துறையினர் எல்லாருமே கலந்துகிட்டாங்க. உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்ட்வின்ஸ் வரைக்கும் போறதுக்கு 45 நிமிஷங்களா இருந்த பயணம் இந்த மேம்பாலம் மூலமா 10 நிமிஷங்களா குறைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த நேரத்துல ஜி.டி. நாயுடு அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் கோவை மாவட்டம் கலங்கல் கிராமத்துல 1893வது வருஷம் மார்ச் 3ஆம் தேதி பிறந்தார். பிறந்ததுமே தன் தாயை இழந்த இவர் இவருடைய மாமா வீட்டுல தான் வளர்ந்தாரு. ஆரம்ப கல்வி திண்ணை பள்ளியிலையும் ஆரம்ப பள்ளியை முடிக்காத இவர் உள்ளூர்ல ஒரு தோட்டத்து பணியாளரா சேர்ந்தாரு. தன்னுடைய சின்ன வயசுல வேலை தேடி கோவைக்கு வராரு. ஒரு உணவகத்துல பணியாளரா மாசம் வெறும் 3 ரூபாய் சம்பளம், 3 நேரம் சாப்பாடு அப்படின்ற ஒப்பந்தத்துல வேலைக்கு சேர்ந்து சில வருஷங்கள் வேலை செஞ்சு அந்த சேமிப்பு பணத்துல ஒரு பெட்ரோல்ல இயங்குற இருசக்கர வாகனத்தையும் வாங்குறார். அதுக்கப்புறமா அவர் உலகமே வியக்கிற வகையில பல்வேறு கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்துக்கு அறிமுகமும் படுத்துறாரு. 1920வது வருஷம் மக்கள் பயணத்துக்கு மாட்டு வண்டிகளை பயன்படுத்திட்டு வந்த காலம் அது. இவர் வெளிநாட்டுல இருந்து சில உபகரணங்களை வாங்கி ஒரு புது பேருந்து தயார் செஞ்சு அதை பழனி டு பொள்ளாச்சி தடத்துல இவரே ஓட்டுநரா பணியாற்றி இயக்குறார். இதுதான் தென்னிந்தியாவுடைய முதல் பஸ். பின்னாடி யுனைடெட் மோட்டார் அப்படின்ற ஒரு பஸ் கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு பேருந்துல இருந்து 280 பேருந்துகளா உயர்த்தி இந்தியாவின் மிகப்பெரிய பஸ் கம்பெனியா உயர்த்தினார். தமிழகத்தின் எல்லா வழி தடத்திலையும் இயக்கினார். தமிழகம் முழுக்கவே தினமும் 10,000 பேர் டிராவல் பண்ணாங்க. திருப்பூர்ல ஒரு பஞ்சாலையை நிறுவி அதன் வளர்ச்சி மூலமா மிகப்பெரிய பணக்காரராகவும் மாறினாரு. அது மட்டும் இல்லாம தனக்கு கிடைக்காத கல்வி ஏழை மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் கொண்டவர் தான் இவர். பகுத்தறிவு கொள்கையும் கொண்டவர். பெண்கள் கல்வியில முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற எண்ணத்துல 50 ஏக்கர் நிலம் வாங்கி அதுல பெண்கள் பாலிடெக்னிக் கல்லூரி கட்டி அதை அரசுக்கு இலவசமா கொடுத்தாரு. அதுதான் இன்னைக்கு RTO அலுவலகம் ரோட்ல இருக்கிற உமன்ஸ் பாலிடெக்னிக் காலேஜ். அதே போல இரண்டாவது உலக போர் நடந்த காலத்துல தடாகம் சாலையில ஒரு அரசு பொறியியல் கல்லூரி கட்ட வெள்ளக்கார கவர்னர் கிட்டேயே அனுமதி கேட்டாரு. ஆனா போர் நேரத்துல அந்த அனுமதி மறுக்கப்பட ரொம்ப பிடிவாதமா அனுமதி வாங்கி ரொம்ப ஷார்ட் பீரியட்லயே 100 ஏக்கர்ல ஒரு பொறியியல் கல்லூரியை கட்டி முடிச்சு கவர்னரை திறப்பு விழாவுக்கும் அழைச்சாரு. கவர்னரோ அந்த கல்லூரிக்கு ஜி.டி. நாயுடு உடைய பெயர் வச்சு அரசாணையும் வெளியிட்டார். நாயுடு அவர்கள் என்னோட பெயரை கல்லூரிக்கு வச்சா ஒரே நாளை இடிச்சு தரமட்டமாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அரசு அறிவிப்பையும் வாபஸ் பெற வச்சாரு. அதையும் அரசுக்கு இலவசமாவே கொடுத்தாரு. இன்றைய அரசினர் பொறியியல் கல்லூரி, அதாவது கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, பல நூறு கோடி ரூபாயில நடந்துட்டு இருக்கிற செம்மொழி பூங்காவுடைய இடம், மத்திய சிறைச்சாலை இடம் உள்ளிட்ட நகரின் மத்தியில இருக்கிற ஒரு 500 ஏக்கர் நிலங்கள் நாயுடு அவர்கள் அரசுக்கு இலவசமா கொடுத்ததுதான். இவருடைய கண்டுபிடிப்புகள் ஜெர்மனி தொழில் பூங்காவில காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மதிப்புக்கு 50,000 கோடி ரூபாய் மதிப்பிருக்கிற இடம், கல்லூரிகள், இது எல்லாத்தையுமே அரசுக்கு தானமா கொடுத்த அந்த அதிசய மனிதர் ஏசியாவின் பெரிய மேம்பாலம் அப்படின்னு பெருமைப்படுத்துற இந்த அவிநாசி சாலை மேம்பாலத்திற்கு ஜி. டி. நாயுடு அவர்களுடைய பெயர் வச்சது நிச்சயம் சாலச் சிறந்த நிகழ்வுன்னு தான் சொல்லணும்.